எஸ்.
ஆறுமுகம்.
ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுக்கணும் சார், ப்ளீஸ்.
ஃப்ளாஸ்க்கு இது.
அப்படியே ஒரு நிமிஷம் ஃபோட்டோ பாருங்க.
Thank you.
Thank you sir, thank you. அடுத்த ஆங்கில ஆசிரியரை கௌரவிப்பதற்காக நம்ம யாரை கூப்பிடலாம்? ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாமா எல்லாருமே, please?
Kumaraswamy sir.
Sir, one second sir. ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுக்கலாமா எல்லாருமே? ஒரு கண்டிப்பா ஒரு பெரிய பலத்த கைத்தட்டல் கொடுக்கணும்.
அடுத்து Ashokkumar sir, Prabhakar.
Sir, thank you sir, thanks a lot for coming, thank you so much. So அடுத்ததாக அசோக் குமார் சாரை கௌரவிப்பதற்காக மிஸ்டர் பிரபாகரன் சார் அவர்களை அன்போடு மேடை அழைக்கிறோம் உங்களுடைய கைத்தட்டல் மூலமாக. எவ்ரி ஒன் கிராண்ட் அப்ளாஸ் கொடுக்கலாமா? ஸோ அவங்க உங்களோட ஃபேவரட் ஸ்டூடெண்ட்ஸ் தான் வந்து அவங்க உங்களோட டீச்சர்ஸ்க்கு வந்து கரெக்டாக மேம் உங்களுக்காகவே நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணிட்டோம்.
அவ்வாறெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு எல்லாருமே ஃபேவரட்.
இல்லை, அப்போ நான் சார் எல்லாத்துக்கும் நான் தான் போடணும். நானும் எல்லாமே என்னோட ஃபேவரட்.
சார் உங்களுக்கு அதான் சாருக்கு வந்து நீங்கள் எல்லாருமே ஃபேவரட். உங்களுக்கு ஒரு ஒரு ஃபேவரட் இருப்பாங்க இல்லையா, அவங்கள அப்படியே கால் அப் பண்ணியிருக்கோம்.
நன்றி அனைவருக்கும் நன்றி.
Sir, thank you sir, thanks a lot.
இது சரியா இருக்கு. நான் அப்படியே பையன் முன்ன தனியாக தான்.
அடுத்து யாரு? மேம் மதுரையிலிருந்து வந்திருக்காங்க. என்ன மேம் அப்படிதானே? ஸோ இந்த அழகான ரீயூனியனுக்காக அவ்வளோ லாங்ல இருந்து உடல்நிலை சரியில்லைனாலும் உங்க எல்லாரையுமே பார்க்கணும், பேசணும், அந்த பழைய நினைவுகளுக்காகவே அவ்வளோ தூரத்துலேருந்து எஃபர்ட் போட்டு வந்திருக்காங்க. கண்டிப்பாக மீண்டும் ஒரு பலத்த கைத்தட்டல் நம்மளுடைய பாட்னி மேம்க்கு கொடுக்கணும். Thank you ma'am. கண்டிப்பாக யாருமே மறக்க மாட்டாங்க இந்த மொமெண்ட்டை. மேம் கிஃப்ட்
ராஜி, நீங்கள் வாங்கி போயிடுமா அப்படியே?
அப்படியே எடுத்துகிட்டு போயிடுங்க.
ஹெட் மாஸ்டர்
சார் வாங்க. ஸோ பிரசன்ட் ஹெட் மாஸ்டர் நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் நடத்துறதுக்கு எந்த ஒரு சின்ன ஹெசிடேட்டுமே இல்லாமல் எப்போ டேட் மட்டும் சொல்லுங்கன்னு சொல்லி நமக்கு ஒரு பில்லராக சப்போர்ட் பண்ண ஹெட்மாஸ்டர் சார் அவர்களை கௌரவிப்பதற்காக நம்ம யாரை கூப்பிட்டுடலாம்?
ரவிச்சந்திரன்.
ரவிச்சந்திரன் வாங்க சார். சார் சென்டர் நில்லுங்க. ஒரு கைத்தறல் கொடுக்கலாமா எல்லாருமே ப்ளீஸ்? ஒரு ஹாப்பியான ஒரு பிளசண்டான ஒரு மூமெண்ட்.
அவரு அவர் ஒருத்தர் இருக்காரு.
எஸ், ஒரு கிராண்ட் அப்ளாஷ் கண்டிப்பாக கொடுக்கணும். Once again thank you sir. So நீங்கள் எங்களுக்கு ரொம்ப அழகாக சப்போர்ட் பண்ணனால தான் இந்த அழகான 1989ஓட பேட்ச் ரீயூனியன் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம gangavalliயில் போயிட்டுருக்கு. ஒன்ஸ் அகேன் ஸ்பெஷல் thanks நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியிலேருந்து.
அதுக்குள்ளே இருக்கு, அப்படியே போய்.
கிராண்ட் அப்ளாஷ் கொடுத்துடலாமா? Thank you sir, thank you so much given us beautiful speech. Once again thanks a lot. So எங்களுக்காக வந்திருக்கீங்க. நீங்கள் ஆல்ரெடி மீட் பண்ணியிருக்கீங்க இவங்க எல்லாரையுமே. அதில் ஒரு சிலரை மறந்துட்டீங்க, இப்போ பார்த்து ரீகால் பண்ணியிருப்பீங்க தானே? கண்டிப்பாக ரீகால். எஸ், thank you. மீண்டும் ஒரு பலத்த கைத்தறல் கொடுத்துடலாமா? எஸ் சார், எஸ், ஒரு கைத்தறல் கொடுத்தரலாம். Thank you sir, thanks for coming.
எல்லாம் நினைப்பீங்க இன்னும் ஒரு சாரை மிஸ் பண்ணிட்டோன்னு நினைப்பீங்க. மிஸ் பண்ணல, கடைசியாக நான் தர போகிறேன். என்னோட ஃபேவரேட் குமாரசாமி சார்.
Yes, Prabhakaran சாரோட ஃபேவரட் குமாரசாமி சார் அவர்களுக்கும் கண்டிப்பா எல்லாருமே.
இல்லை, அவரும் ஓகேவா? அவரும் எல்லாருமே எனக்கு.
ஓகே, எஸ் சார், ப்ளீஸ் சென்டர்ல வந்துருங்க. நான் இல்லைண்ணா.
இப்படிதான் வைக்கணும், இப்படி வச்சா. Yes, last one best and over அப்படிங்கிற மாதிரி எல்லா ஆசிரியர் பெருமக்களுக்கும் நம்மளுடைய சைட்ல இருந்து ஒரு அழகான மொமெண்டம், நினைவு பரிசு அவங்க மறக்க முடியாம இருக்கிறதுக்காக. ஸோ
கடைசியாக எனக்கும் ஒன்று இருக்கும் என்று நினைக்கிறேன்.
எனக்கு ஒன்று இருக்குன்னு நினைக்கிறேன்.
மேம் அப்படியே இங்கே பார்த்துருங்க.
நன்றி நன்றி.
மேம் அப்படியே இங்கே பார்த்துருங்க.
சார் சார் நீங்கள் அடுத்து நர்கீஸ்
இங்கே இங்கே மேம் இங்கே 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 பார்த்து.
யாப்பர் கிருஷ்ணன் சார் அவர்களுக்கு மரியாதை செய்கிறார். பைஜான் பக்கத்தில் வாங்க. நீங்க
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
இங்க பாருங்க சார், இங்க பாருங்க சார், கேமரா இங்க இருக்கு.
Sir camera.
அது போர்வை மூலம் செலுத்துகிறார்.
Okay ready ma'am, அப்படியே இங்கே பார்த்துருங்க.
இங்க பாருங்க, போட்டோ பாருங்க.
Okay ready,
Thank you sir. Maruthai செலுத்துகிறார். பைஜான் அப்படி பக்கத்தில் நில்லுங்க, நீங்க நில்லுங்க அப்படியே.
இப்படி இப்படி ரெடி
இங்க பாருங்கம்மா, கேமரா பாருங்க.
Ready ma'am,
மரியாதை செலுத்துகிறார்.
ரெடி. அப்படியே இங்கே பாருங்க,
அப்படியே பாருங்க, கேமரா பாருங்க.
கொஞ்சம் முன்னாடி கொஞ்சம். ரெடி அப்படியே இருங்க.
டீச்சர் இங்க பாருங்க, டீச்சர் கேமரா எங்க இருக்கு?
Okay ready, பக்கத்தில் வாங்க மேம். Okay ready,
Tamil Speech ஒன்னா.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, ஒரே நிமிஷம்,
எல்லாருமே ப்ளீஸ் ஒரு ப்ரௌடான மூமெண்ட்.
அப்படியே இருங்க சார்.
எல்லாருமே ஒரு கிளாப் கொடுக்கலாமா? கண்டிப்பா இந்த அழகான ரியூனியன் இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக போகிறதுக்கு நிறைய பீப்புளோட எஃபர்ட் வந்து நல்லாவே தெரியுது. ஸோ சசி அண்ணாவுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கண்டிப்பாக நம்மளுடைய சைட்லேருந்து கொடுக்கணும். Thank you, thank you for make the effort. தேங்க்யூண்ணா.
இவரை வந்து நம்ம இன்னும் பாராட்ட போறோம். எப்படின்னா போட்டோஸை பார்த்துட்டு.
ஃபோட்டோஸ் பார்த்துட்டு இன்னும் நல்லா பாராட்ட போறீங்களா? ஓகே.
ஏன்னா நாங்க என்ன பண்ணுவோம்னா, நாங்க
தலைக்கு வந்து சாலை போட்டு எஸ் ஒரு கிளாப் கொடுக்கலாமா?
நல்லா பண்ணீங்க, ஆல் the best. கண்டிப்பா இது,
எல்லாருமே ஒரு கிளாப் கொடுக்கலாமா? ஸோ ரொம்ப ரொம்ப அழகாக எங்களுக்காக அரேஞ்ச் பண்ணியிருக்கீங்க. Thank you.
ஆமா கண்டிப்பா இது வந்து ஒரு மைல் ஸ்டோன் உங்களுக்கு அமையும். ஏன்னா வீடியோ வந்துச்சு அப்படின்னா அது பர்ஃபெக்டாக உங்களுக்கு தெரியும் என்னன்னு பார்ப்பீங்க. சூப்பர். ஏன் நானும் இருக்கிறப்ப நானும் ஒரு மெம்பர் தானே உங்க கூட. நானும் டிசைனில் இருந்தேன்ல.
டிசைனில் வருதா அது?
என் டிசைனில் எதுவும் இருக்கு.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. அப்படியே எல்லாரும் இங்கே பார்த்துருங்க.
டிசைன் பார்த்ததுக்காக அவர் ஒரு மெம்பர் ஆயிட்டாரு.
ஓகே ஒன் மோர்.
சாட்டிஸ்ஃபையான எங்களுக்கு ஒரு அழகான லஞ்ச் கொடுத்தீங்க.
Ashok, Ashok வந்து
Thank you Ashok sir வாங்க. எஸ், ஸோ மொமெண்டம் கொடுக்கறதுக்கு யாராவது லேடிஸ் கூப்பிடலாம்.
சால்வை நான் சொல்கிறேன். சால்வையை பழனிராஜா பண்ணுவார். மொமெண்டம் பண்ணுறதுக்கு
ஒரு கைத்தட்டல் கொடுங்க, எல்லாருமே கொடுக்கலாமே.
சொல்கிறேன். புஷ்பா மொமெண்டம் வந்து கொடுங்க. வாழ்த்துக்கள். கண்டிப்பாக உங்களை ரெக்கமெண்ட் பண்ணுவோம். எங்கள் வீட்டில் ஃபங்க்ஷன்னாலும் நீங்கள் தான் வரணும். கொஞ்சம் கம்மியாக பண்ணி தரணும். ஓகேவா? சூப்பர். இங்கேயே ஆஃபர் வச்சிருக்கேன் நான்.
Thank you. So எல்லாருமே வந்து இன்னைக்கு லஞ்ச் சூப்பராக.
ரொம்ப நல்லா பண்ணீங்கம்மா, வாழ்த்துக்கள். மேலும் மேலும் நீங்கள் நல்லா இருக்கணும் ரொம்ப நாளைக்கு. ராமசாமி, நான் ராமசாமி தெரியாது, நிறைய பேரை படிக்க வச்சிருக்கிறாரு, 2 குழந்தைங்களை படிக்க வச்சிருக்கிறாரு.
வாவ்,
ஒரு ரொம்ப ஒரு நல்ல மனுஷன். நான் பார்த்த நல்ல மனுஷங்களில்.
Shivani from Erode, she's working in Chennai.
அவரும் ஒருத்தர்.
So நான் இன்வைட் பண்ணதுக்காக she came long the way. So எல்லாரையும் long, so no down in the energy level. She keep us energized also.
சரி Sister, இவங்களை ரொம்ப பாராட்டுனது யார் தெரியுமா?
It's really great.
நம்ப மாட்டீங்க,
Masters, உங்க டீச்சர்ஸ்.
அதுக்கு மேலே இன்னொருத்தர் இருக்காரு. நாங்கள் போயிட்டாங்க, அவங்கள சொல்லி வேஸ்ட்டு. இங்கே இருக்கிறவங்களே அந்த பொண்ணு எனர்ஜி லெவலே வேறன்னு சொல்லி பார்த்தது யார் தெரியுமா? எங்கள் அப்பா தான்.
ஓ சூப்பர்.
ரொம்ப பாராட்டினாரு. எப்பா அந்த பொண்ணு இல்லைன்னா என் ஃபங்க்ஷனே இல்லைப்பா, என்னமா பேசுது, என்னமா ரொம்ப பாராட்டினாரு. அவர் சொன்ன பாராட்டு தான் உனக்கு பர்ஃபெக்ட்.
ஸோ ஏன்னா பிரபா சார் வந்து அவர் வந்து சொன்னது, ஐயோ நிறைய பேர் டிஸ்கரேஜ் பண்ணுறாங்க, இன்னும் எப்படி ரீயூனியன் நடக்கும் அந்த மாதிரியெல்லாம் ஒரு இதில் இருந்தாங்க. How to pull them, I then I thought she is the perfect to make you all together in the event.
ஆமாம், இதுக்கு thank பண்ணுறது யாருன்னா என் தங்கச்சி தான். இவங்க தான் பண்ணது. உடனே என்ன பண்ணோம்னா, இப்போ நினச்சோம் இந்த ஃபங்க்ஷனுக்குலாம் ஒரு தேவையா, நாங்களே பண்ணலான்னு இருந்தோம். நான் நாங்கள் சாரி சொல்லி ஆகணும் அவங்களுக்குலாம். இப்போ நான் ஜெயலட்சுமி, அன்புக்கரசி, நர்கீஸ் பேகம்லாம் பண்ணலான் இருந்தோம். ஆனால் தி பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்தாங்க. ஏன்னா எங்களுக்கு டைம் இல்லை, ப்ரிப்பரேஷன் டைம் இல்லை, ஸ்கிரிப்ட்லாம் என்னால் எழுத முடியல ஓரளவுக்கு. மேனேஜ் பண்ணுறது ரொம்ப சூப்பராக பண்ணாங்க. அப்பா நீங்கள் என்ன சொன்னீங்களோ அதை சொல்லிட்டு
அப்பா தான் வந்து கிஃப்ட் மொமெண்டம் கொடுக்கட்டும். ஓகே.
அதாவது இந்த விழாவில் மிக சிறப்பு கொடுத்தது இந்த பொண்ணு ஒன்று. இந்த எவ்வளோதான் இருந்தாலும் சிறு உப்பு இல்லைனாலும் நம்மளால் சாப்பிட முடியாது. ஏன் உப்பு இல்லை, இது போடுங்க அப்படிம்போம். அதை பூரா கரெக்டாக நிறைவு பண்ணி சாப்பிடும்போது எவ்வளோ சுவையோ எவ்வளோ உணர்வோடு சாப்பிட்றோமோ அது மாதிரி இந்த விழாவை ரொம்ப சிறப்பாக நடத்தி கொடுத்துருக்காங்க. இவங்களை முதல்ல இவங்களை அட்ரஸை சொல்ல சொல்லலாம்னு நினச்சேன். அந்த ஏன்னா இதுமாரி இனிய விழாவுக்கு நாகரிகமாகவும் காலத்துக்கு ஏற்ற மாதிரியும் ஒரு நடைமுறைப்படுத்தி நம்மளெல்லாம் ஓட விட்டாங்க.
ஓட விட்டாங்கல்ல.
ஓட விட்டாங்க, பாட விட்டாங்க, ஆட விட்டாங்க. இதெல்லாம் மறக்க முடியுமா? இதெல்லாம் விலை கொடுத்து வாங்கவே முடியாது. இதெல்லாம் இந்த இதெல்லாம் வச்சுங்க. இதெல்லாம் உங்களுடைய பிள்ளைங்களுக்கு, அவங்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் போய் பெருமைட்டு சொல்லுங்கள். அப்போ தான் இதெல்லாம் சுவைக்க முடியும், ருசிக்க முடியும், நம்ம ரசிக்க முடியும். இது பாப்பாவுடைய டேலண்ட்டு. இது எப்படி இது வந்து எங்கே பிடிச்சிங்க என்னன்னு உண்மையிலே சொல்கிறேன்.
ஸோ இப்போ வந்து அப்பாவே வந்து பிளஸ் பண்ணிடுவாரு.
அது என்ன காரணம்னா, உங்களுடைய ப்ரோக்ராம் வேற, ஒவ்வொன்றும் மெமரி பண்ணி அதை கண்டினியூ பண்ணுது பாருங்க. இது எல்லாத்துக்கும் வராது. இது ஒரு டேலண்டான பொண்ணு. அது எல்லா வளமும் பெற்று திருமணாவளியே ஏம்மா
ஸோ எல்லாரும் பிளஸ் பண்ணுங்க. அடுத்து சிவானியை வந்து we will meet in the Vijay TV. So she is going to be the anchoring for the Vijay TV.
ஏம்மா திருமணாவளியே ஒன்றே ஒன்று வேண்டிக்கிறேன் இறைவன்கிட்ட, இந்த பொண்ணுக்கு நல்ல வரன் அமையணும்னு நான் வேண்டிக்கிறேன். என்னுடைய வாழ்த்துக்கள். இருக்கட்டும் இருக்கட்டும், நல்லது.
இப்போ அப்பா பேசுனது வந்து நான் என்ன பண்ண, கிளிப் ஒன்று தரேன் நான், ஸ்டேட்டஸில் வச்சுக்கோ.
நீ
ஆமாம், அதான். ரெக்கார்ட் ஆயிருக்கு. இந்த
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
ஓகே, ரெண்டு பேர்த்த நான் வந்து ஏமாத்துறேன்னு சொன்னேன் இல்லையா, இந்த ரெண்டு பேரும் தான் என்ன பண்ண போகிறாங்க, thank பண்ண போகிறாங்க. யாருன்னா நர்கீஸ், நர்கீஸ் அண்ட் ஜெயலட்சுமி. இல்லை வாங்க, நானும் பேசுகிறேன், நீங்களும் பேசுங்க, வாங்க. இல்லைப்பா நீங்கள் பேசுங்க, மீதி நான் பேசுகிறேன். என்னோட அப்பா வந்திருக்கார். அப்பாவுக்கு வந்து நம்ம ஒரு சின்ன ஒரு ஹானர் பண்ணணும். அப்பா வாங்கப்பா.
கண்டிப்பா கண்டிப்பா. எஸ், ஷால் கொடுங்க.
சரவணா வாப்பா, ஒரு சால் போடு, ஒரு சால் போடு.
எல்லோருக்கும் வணக்கம். ஹலோ, எல்லோருக்கும் வணக்கம். இந்த நாள் வந்து என்னுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு சந்தோஷத்தை தரக்கூடிய அளவில் பெருமை பெற்றிருக்கீங்க. நீங்களாம் இதே குரூப்பு நல்லது கெட்டது எல்லா சந்தோஷத்துலேயும் அந்த ஃபேமிலியோடு கலந்து உங்களுடைய ஒற்றுமையும் உங்களுடைய சந்தோஷமும் மறக்க முடியாது. அதை பின்பற்றி ஏறத்தாழ எல்லாரும் பார்க்குற போது எனக்கு பெரிய பூரிப்பு இன்றைக்கி. இது வந்து என்னால் மறக்க முடியாது. நான் ஓய்வு பெற்ற ஆசிரியர். எனக்கு வயது 53 இருந்தாலும் இந்த நிகழ்ச்சியில் நான் கண்டஸ்ட் பண்ணியிருக்கேன் பப்ளிக்கில், அது சமுதாயத்தில். ஆனால் இருந்தாலும் இதை இப்படிப்பட்ட ஒரு மகிழ்ச்சியான செய்தி நடைமுறையில் கண்டு கழிக்கக்கூடிய வாய்ப்பு தான் இருந்தது. அதே இன்னும் கொஞ்சம் எங்கே இருந்தால் என்னால் முயற்சிய அளவு பராமரிக்க முடியும், வழிகாட்ட முடியும், எல்லா சமாச்சாரத்திலையும் ஈடுபட முடியும். எனக்கு மகன்கள் 2, ஒன்று ரகுநாதன், 2 ரவிச்சந்திரன்.
2 பேருக்கு 3 பெண் குழந்தைகள். அவங்கெல்லாம் நல்லா இருக்காங்க. நானும் இது வரைக்கும் நல்லா இருக்கேன். நீங்களாம் எல்லாரும் எல்லா நலங்களும் பெற்று பேரும் புகழும் உங்களுடைய முகவரி கூடிக்கிட்டே போகணும். முகவரிங்கிறது சாமானியம் அல்ல.
Super, great.
ஆனால் உங்களிடத்துல உண்மை, சத்தியம், ஒழுக்கம் இவைகள் மாறாமல் இருக்கணும். எந்த காரணத்தை கொண்டும் நாம் ஏமாற்றணும் அப்படின்னு இருக்கக்கூடாது. நாம் ஏமாறக்கூடாது. வாழ்க்கையில் ஏமாறக்கூடாது, ஆனால் ஏமாற்றக்கூடாது. இதெல்லாம் கடைப்பிடிப்பீங்களா? கடைப்பிடிப்பீங்க. எல்லாத்துக்கும் வணக்கம், எல்லாத்துக்கும் நன்றி.
Thank you sir, thank you so much.
அப்பா நன்றிங்கப்பா.
ரொம்ப ரொம்ப அழகான வார்த்தைகள்.
விழாவுக்கு பாருங்க, நம்ம கூட வந்தவங்க கூட பசங்க போயிட்டாங்க. ஆனால் அப்பா வந்தார், கடைசி வரலும் வந்துட்டு இருக்காரு. அவ்வளோ ஆர்வமாக இருக்காரு. அவருக்கு எங்களது சிறந்தார்ந்த வணக்கங்கள் ஐயா. அப்பா நன்றிங்கப்பா.
Thank you.
அப்புறம் இதெல்லாம் சாப்பிட்ருப்பீங்க.